KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவான் வந்திருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகும். குருவை பொறுத்தளவுக்கு சுக்கிரனோட வீட்டில் இருக்காரு, அதனால பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர குரு பகவான் பார்வைகள் உண்டு. குரு பகவானுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல வேலை வாய்ப்பு, விரோதிகளற்ற நிலை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்றதும் நம்ம ஆறாம் இடம். இந்த குரு பகவான் மாறின குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரையிலும் வேலை இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுவரை பர்மனன்ட் ஆகாம இருந்த வேலை பார்த்த அன்பர்களுக்கு உத்தியோகத்துல நிலையான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டு. அடுத்தது ஆறு அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம்னு சொன்னோம். இதுவரையும் மேச ராசியில உள்ளவங்களுக்கு அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ் இருந்துச்சு, ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி இருந்தாங்க. இப்ப அது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டங்கள். ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களுக்கு நோய் உபாதைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள். குருவை பொறுத்தளவுக்கு கொழுப்புக்கு அதிபதி, அதனால கேதுவை பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி. இதனால உடல்நல ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
சத்துருக்கள் இதுவரையிலும் மேஷராசிக்காரங்களுக்கு இருந்த சத்துருக்கள், அதாவது எதிரிகள் அற்ற நிலைய இந்த குரு பெயர்ச்சி மூலம் கொண்டு வரும். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நம்மளோட எதிரிகள் பலவிதமான பங்கங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த எதிரிகள் அற்ற நிலைய உண்டாகும். அதே போல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க உத்தியோக நிமித்தமாகவும் சரி, அடுத்தது படிப்பு ரீதியாகவும் சரி, மற்றும் மேற்படிப்புக்காகவும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாய்ப்புகள் ஏற்படக்கூடியது இந்த காலகட்டங்கள்ல உண்டு. இதை தவிர உங்களுக்கு குரு பகவான் மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு அவருடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார். எட்டு அப்படின்றது மறைவு ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப மறைமுக தொழில்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல உண்டாகும். அதே போல லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங் போன்ற தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அபரிமிதமான வருவாய்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாளா திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்ற அன்பர்களுக்கு திருமண தடைகள் விலகும். கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ளார கண்டிப்பா திருமணம் தடையும் தாமதமும் விலகும். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய வீட்டினுடைய பத்தாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல ஜீவனஸ்தானம். இதுவரை தொழில்ல முன்னேற்றமே இல்லாதவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரையிலும் உங்களுடைய மேலதிகாரி கூடவும் கீழே வேலை பார்க்குறவங்க கூடவும் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் மறையும். திடீர் திடீர்னு பண வரவும் திடீர்னு பதவி உயர்வும் கிடைக்கும். கீழே உள்ளவங்க கூட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி நல்லபடியா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்ப எப்ப அண்டர்ஸ்டாண்டிங் வருதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
பதினொன்னாம் இடத்துல பத்தாம் இடத்த அதிபதியான சனி பகவான் இருக்கார். இதுக்கு நாம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேரு. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது ராசியிலேயே பதினொன்னாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பதினொன்னுல சனி பகவான் இருந்தா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வைத்ததுக்கு அத்தனையும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இருக்கும். புதிய புதிய தொழில்கள் தொடங்கி புதிய வருமானங்கள் கிடைக்கும். இதுவரையிலும் தொழில்ல இருந்த தேக்கமான நிலை மாறும். மாறுறதோட இல்லாம புதிய புதிய பிரான்சைசி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கின்ற கடைகளை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டை கூட இம்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். விவசாயிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல மிக ஏற்றமான நிலை இருக்கும். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை கடந்த காலகட்டங்கள்ல கிடைக்காத வாய்ப்புகள் கிடைச்சி மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தினர்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துல உள்ள தடங்கல்கள் தாமதங்களும் விலகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுடைய தலைவருடைய கண் பார்வை பெற்று கண்டிப்பா ஒரு பெரிய பதவி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இது மட்டும் இல்ல, அரசாங்கத்தோட இதுவரை இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா உங்களுக்கு உண்டு. ராசிக்கு பனிரெண்டுல ராகு பகவான் இருக்கிறதுனால ராகு அப்படின்றதே கடல் கடக்கக்கூடியது. ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் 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 அப்படின்னு பேரு. ராகுக்கு இடம் கொடுத்திருக்கக்கூடிய குருவும் சேர்ந்ததுனால அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார். கோதண்ட ராகுவா ஆகும் பொழுது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை தடையும் தாமதம் பட்டுட்டு இருந்த பிஆர், சிட்டிசன்ஷிப், விசா போன்றவைகள் அத்தனையும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும்.
மேஷராசி நேயர்களே, குருவினுடைய பயிற்சியினால் என்ன நமக்கு இந்த வாட்டி அனுகூலம் கிடைக்கும், நம்ம எப்படி சமாளித்து வாழ்க்கையில் மேலே வரலாம், வாழ்க்கையில் எல்லா விதமான போகபாகிய சம்போ சௌபாகியங்களெல்லாம் அனுபவிக்கணும்னா குரு தான் கொடுக்க முடியும். கல்யாணம் சரி, குழந்தை குட்டி சரி, வேலை சரி, ஜீவனம் சரி, வியாபார விருத்தி சரி, மக்கள்லாம் அரவணைச்சு சரி, உறவுகாரர்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும் சரி, சொத்து பத்து கையாக விட்டு போகாத சரி, மேலும் மேலும் விருத்தி ஆகணும் சொல்கிறது, எல்லாத்துக்கும் நோயற்ற வாழ்வு அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குரு தான் கொடுக்க முடியும். அந்த குருகிட்ட தான் மொத்த கஜானாவும் இருக்குது.
வெறும் பணம் இல்லை, எல்லா சௌபாகியம் நவநிதிகள் சொல்லுவாங்களே அது. அந்த குரு மேஷத்துக்கு என்ன செய்வார்? மேஷத்து ரெண்டாம் வீட்டில் குரு உட்கார்ந்துட்டார். அங்கே உட்கார்ந்ததுனால பெரிய அனுகூலம் என்னென்னா, ரிஷபத்தில் சூரியன் நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் மூணுமே குருக்கு ரொம்ப அந்யோன்யமாக செய்யக்கூடியவங்க. தாக்கு விருத்திக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல இருக்குது. அதனால மேஷத்துக்கு அயனசயன போகஸ்தானம் சிறப்பாக செயல்படும். குருவினுடைய அயனசயன பன்னெண்டாம் வீடாக இருக்கக்கூடிய மேஷத்தில் ரிஷபத்துக்கு பன்னெண்டாம் இருக்கிறதுல மேஷத்துக்கு அயனசயன போகஸ்தானம் நல்லா செயல்படும். ஏன்னா குரு வந்து மேஷத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார் மீனத்தில். அதே இது மேஷத்துக்கு பாக்யாதிபதி அவரே தான். ஒன்பதாம் வீடு பன்னெண்டாம் வீடுடைய சுக்கு அந்த குருவானவர் ரிஷபத்துக்கு போய் ரெண்டாம் வீடு போச்சுன்னா ரெண்டாம் வீடு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது. ரெண்டாம் வீட்டில் உட்காந்தா குரு விருத்தி பண்ணுவார். சுக்கிரன் வீடாச்சே கேட்கப்படாது இதெல்லாம், புரியுதா? அந்த உச்ச வீடு போயிட்டு இருக்கார் குரு, தேய்மானம் இல்லை, வளர்ச்சிக்குண்டான கலகம் வரைக்கும் போ வளர்ச்சி ஒரு உச்சம். அதனால் கவலைப்படவே தேவையில்லை. மேஷத்துக்கு இதை அப்படியே சொங்கின்னு உட்காந்துருப்பாங்க. நட்சத்திரம் மேஷத்தில் அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஒரே ஒரு பாரம். இந்த அஸ்வதி பரணி வந்தாலே இருக்கிறவங்களை பெரும்பாலுமே ஆ நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் போட்டு வாட்டும். பயம் சமுதாயத்தை இவர் தான் எல்லாம் கழட்ட போகிறார மாதிரி, மற்றவங்கெல்லாம் ஒன்றும் கழட்ட போகிறாத மாதிரி, அதிலேயே எல்லா பேரும் நம்ம துரோகம் பண்ணுற மாதிரி, என்னத்தை பண்ணுறது இஷ்டத்துக்கு அவன் இருக்கான், நம்ம அப்படி நான்லாம் நேர்மையாக இருக்கிற மாதிரி ஒரு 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 ஃபோர்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டுருக்கோம், நெகட்டிவ் எஃபெக்ட்ஸு. திடீர்னு ஒத்துமையாக இருப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க. யாரும் நல்லது தெரியுது எல்லாம் வந்து உறவினரில் வச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க, சாமான் இருப்பாங்க. எதெல்லாம் உண்டோ அதெல்லாம் பாடாத போகாத ஒரு கற்பனை பண்ணுவாங்க. இப்படி தான் இயல்பு வாழ்க்கை. இதெல்லாம் தேவை. எதெல்லாம் மூட பண்ணக்கூடாதோ செய்யக்கூடாது அதெல்லாம் புத்தி போய் கண்ணாம நாசம் பண்ணிகிட்டே இருக்கும். அதான் மேஷத்தினுடைய பெரிய தலைவேதனை. ஏன்னா மொத்த கர்மம் அங்கே தான் இறங்கியிருக்கு. ஸ்டார்டிங் பாயிண்ட் அஸ்வதி, மொத்த கர்மமும் இந்த பூமிக்கு வேண்டி என்னென்ன செயலணுமோ அதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கு. மெயின் ஃப்ரேம் பாங்களே அது, அதில் என்ன எல்லாத்துக்கும் போயானோம். அது நேராக துலாத்துக்கு வரும், ஏழாம் கலத்தம். சுக்கராச்சாரியை வச்சு தான் பண்ண முடியும், புரிஞ்சுக்கினீங்களா? அதனால் வந்து உங்கள் சுக்கிர வீட்டில் இருக்கிற நல்ல மேஷத்துக்கு சொல்லக்கூடிய பலன்கள்லாம் விருத்தியாகும். இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த சுக்கராச்சாரியார் வீட்டில் குரு உட்கார்ந்துருப்பார். சுக்கிரன் மேஷத்துக்கு வந்துடுவார். வரத்துக்கு முன்னாடி அங்கே தொடர் வந்துடுவார். மேஷத்தில் வந்து உட்காந்துட்டு உடனே சுக்கிரன் சூரியன் அடுத்து உடனே இங்கே வந்துடுவாங்க, ரிஷபத்துக்கு வந்துடுவாங்க. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பார். கும்பத்தில் உட்கார்ந்து மேஷத்தில் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பார். ஆக ஒவ்வொரு மாதமும் பார்க்கும்போது சூரியன் ஒவ்வொரு வீட்டுக்காக போனாலும் குரு பெயர்ச்சியான அன்னைக்கு சூரியன் குருவோடு இருக்க போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைச்சிருக்கு. பதினெட்டாம் தேதி சித்திரை போன பிறகு குருக்கு பன்னெண்டாம் வீட்டு இருந்தாலும் குருவோட அந்த சூரியனோட அழகாக இவர் உட்காந்துருப்பார். சுக்கிரன் புதன் போய் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மேலே வந்துடுவாங்க. இப்படி ஒவ்வொரு சமயத்திலும் சுக்கிரன் புதன் வந்து விஷயத்து ரிஷபத்தில் குருவோட உட்காந்து செயல்படும் போது என்ன வேணும் உங்களுக்கு? அப்போ செவ்வாய் வரை வந்துடுவார். செவ்வாய் வந்துட்டு ரெண்டு பேரும் சுக்கிரன் புதன் உடனே மிதுனத்து போடுவாங்க. அப்படியே போய்ட்டு ரவுண்டு சனீஸ்வரன் அந்த விட்டு நகரவே மாட்டாங்க. அந்த ஆணி மாதத்துல வந்து சனீஸ்வரன் வக்கரமாயிடுறார். வக்கரமானாலும் சனீஸ்வரன் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்வார். எங்கெங்கே சுழுக்கு எடுக்கணுமோ பயங்கரமாக எடுப்பார். பயப்பட வேண்டாம், அதுக்கு அசந்து பண்ணுவானா உடனே என்னமோ ஆகிடக்கூடாது. லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்காரு, சனீஸ்வரன் வக்கரமாக இருக்கிறாங்க. சனீஸ்வரன் வந்து பத்தாம் வீடு பதினொன்றாம் வீடு அவருக்கு உண்டானார். பதினொன்றாம் வீடு உட்காந்து நாசம் பண்ணுறாரு, வக்கரமாயிட்டு வருன்றாங்க. பயப்பட வேண்டாம். பொறுப்புகள் அதிகம் கூடும், அதை கடந்து வரணும். கடந்து வரும்போது விளைவுகள் நமக்கு சாதகமாக வரும். அந்த சாதகமாக வரத்துக்கு கொஞ்சம் உடம்பு மனசு மனசு வாக்கு உடம்பு செயல்பட எல்லாம் செயல்பட வேண்டியிருக்கும். அது செயல்படுறதுனால நமக்குடைய விளைவுகள் நமக்கு அனுகூலமாக இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே போகும். அனுகூலம் இல்லைன்னா அனுகூலமாக்கிண்டு செயல்படும். இவ்வளோதான், காலம் விரயமாகும். அதுதான் விஷயம். சனீஸ்வரனுடைய சம்மந்தப்பட்ட எல்லா சம்மந்தப்பட்டிருக்கும் காலத்தை விரயம் பண்ணுவார். நயத்துக்குள்ளே முடிக்க முடியாது. சனீஸ்வரன் உடலை பூந்து பூந்து எதை புதுசாக பண்ணிட்டே இருந்தால் தான் அடுத்தடுத்து கர்மங்களுக்கு உண்டான பலன்களை அனுபவிக்க முடியும். மெத்தனமாக இருந்துட்டான்னா எல்லாம் போச்சு. அதனால தான் மெத்தனமாக இருக்கணுன்றதுக்காக தான் வக்கரமாக்கினார் போல் இருக்கு. வக்கரமானால் அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆத்திரம் தான் வரும். நம்ம வாண்டு நம்ம வேலையை பார்த்துட்டு சமுதாயத்தில் எப்படி பேசணுமோ பேசினா போதும். ஆக மொத்தம் எல்லா உங்களுடைய சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் கேட்கவே வேணாம். அந்த சூரியனுடைய காலை தான் குரு போய் உட்காந்துக்கிறார், கேட்கவே வேணாம். அப்போ என்ன அது பாருங்கள், உங்களுடைய சேவிங் டெபாசிட்லேருந்து தான் எல்லாமே விருத்தியாக இருக்குது. அது விருத்தியானால் உங்கள் சே புண்ணிய விருத்தினா வீட்டில் குடும்பங்கள் விருத்திக்கு வரும். குடும்ப விருத்திக்கு வந்தோம்னா அந்தந்த உறவுகள்ல நல்ல அன்பு பாராட்டும், சொத்துக்கள் நல்லா ஆக மொத்தம் விருத்தி வந்து ஆளாள் நல்லா அனுபவிக்கலாம். வீடு வசதி வாசல்லாம் வாங்க முடியும், கடன் உபா குறையும், தனி வியாபாரம் விருத்தி ஆகும். இவ்வளவும் வருது இல்லையா? வாக்கு வன்மை வரும், எல்லாத்துக்கும் வரும். வாக்கு சாமர்த்தியம் வந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும், சமாளிக்க முடியும், சகிப்புத்தன்மை வரும், எல்லாம் டேலேட் பண்ண முடியும், புத்தி நன்ன விசாலமாக பண்ண முடியும். அதனால தான் இந்த தாட்டி தாய் உள்ளம் சொல்லக்கூடிய அந்த சுக்கராச்சாரியாரும் புதனும் சம்பந்தம் தொடர்பு கொண்டே இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் களத்திரத்தினுடைய தொடர்பு, களத்திரம்ன்றது தனக்காக கூட சேர்ந்து தன்னுடைய பங்கு கொண்டாள் கர்மங்கள் ஷேர் பண்ணிக்கிறது. அது ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், அண்ணன் நான் தங்கச்சியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யார் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கை ஓங்கும். அவங்க கை உங்களுக்கு அனுகூலமாக ஓங்கி செயல்படும்.
மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஜென்ம ராசியிலிருந்து, அதாவது உங்கள் ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம்ங்க. தனஸ்தானம்னா எக்கனாமிக், பொருளாதாரம். உங்களுடைய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு தான் குரு வந்து பெயர்ச்சி ஆயிருக்காரு. குடும்பஸ்தானமும் அதுதான். இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளாம் நீங்கும். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம்ங்கிறது பொருளாதாரம். உங்களுக்கு பொதுவாகவே பொருளாதாரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே குடும்பத்தில் மேக்சிமம் ப்ராப்ளமே வராதுங்க. இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் சொல்லி அதை உங்களால் வந்து கரெக்டாக சரி பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாமே கரெக்டாக சரி பண்ண முடியுங்க. தொழில், அதாவது அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து எதை பார்க்குறாருன்னா பத்தாம் இடம் பிஸ்னஸ் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதே மாதிரி ஆறாம் இடமும் பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போது பிஸ்னஸ் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்குது. பட் ஆனால் வந்து உங்கள்கிட்ட பணம் கிடையாது அப்படின்னா லோன் கிடைக்கும் உங்களுக்கு. கவர்மெண்ட் மூலிமா லோனு அல்லது பேங்க்கு மூலிமா லோன். இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால அது வந்து உங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். பட் ஆனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். ஆறாம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு லோன் கிடைக்கலாம், அல்லது பார்ட்னர்ஸ் மூலிமா ஃபண்டு வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகலாம். பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்துறது, அதாவது வெளி ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாட்டுக்கு உங்களுடைய பிரான்ச்சஸ் போடுற மாதிரி, ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிற மாதிரி கூடிய அமைப்புகள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருங்க. இதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் எதுக்கும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆறாம் இடம்ங்கிறது கடனுங்க. அதாவது உங்களுக்கு கடன் கிடைக்கும். அது எதுக்காக அப்படின்னா பிஸ்னஸை விரிவுபடுத்துறதுக்காக, பிஸ்னஸை புதுசாக ஆரம்பிக்கிறதுக்காக, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஆல்ரெடி பிஸ்னஸ்க்காக நீங்கள் கடன் வாங்கியிருந்தாலும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நிவர்த்தி கொடுப்பாருங்க. கடன் தொல்லை வந்து இனிமேல் உங்களுக்கு இருக்காது. ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, ஆல்ரெடி ஒருத்தர்ட்டேருந்து நீங்கள் பணம் வர எதிர்பார்த்துட்ருப்பீங்க. நமக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா? பிஸ்னஸ் பண்ணும்போது குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது சகஜம். இந்த குரு பயிற்சி வந்து குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுவார். குடுக்கல் வாங்கல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இங்கே பணம் உங்களுக்கு வர வேண்டியதாக இருந்தாலும் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த பணமெல்லாம் இப்போ வந்து இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கே வந்துடும். அது மூலிமா உங்களுடைய கடன்களை நீங்கள் அடைக்க முடியுங்க. ஆறாம் இடம்ங்கிறது வழக்குகள். அதாவது நீங்கள் ஏதாவது வழக்கு போட்டிருந்தாலோ, உங்கள் மேலே யாராவது வழக்கு போட்டிருந்தாலோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்குது. உயில் சொத்துக்கள் கிடைக்குங்க. தந்தை வழி சொத்தும் தாய் வழி சொத்தும் கிடைக்கும். உயில் சொத்து, அதாவது உயில், அதாவது ஆனால் உயில் சொத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ப்ளஸ் வந்து என்னென்னா வில்லங்கங்கள் இருக்கக்கூடிய சொத்துக்கள், அது எல்லாமே வந்து உங்களுக்கு சேரும். இந்த இதில் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது உழைக்காத வருமானத்தை குறிக்கக்கூடியதுங்க.
திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். அதாவது குரு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன அப்படின்னா உங்களுக்கு பினாமி சொத்துக்கள், வேற ஒரு தொழிலதிபராக இருக்கலாம் அல்லது அரசியல்வாதியாக இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப விசுவாசம் விசுவாசமாக இருக்கிறதுனால உங்கள் பேரில் ஏதாவது சொத்துக்கள் எழுதி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், அது ராஜயோகமாக இருக்கலாம். அதனால் பினாமி சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. உயில் சொத்துக்களும் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எட்டாம் இடம் வந்து விபரீத ராஜயோகம் மட்டும் கிடையாது, திடீர்னு ஒரு விபத்து கண்டத்தையும் கொடுத்துடலாம். ஸோ அதனால் எட்டாம், அதாவது குரு வந்து எங்கெல்லாம் பார்க்குறாரோ அத்தனை விஷயத்தையும் அவர் வளர்த்து விட வேண்டியது அவருடைய கடமை. குரு வந்து ஏன் நம்ம சுப கிரகம் அப்படின்னா முழுசாக அவர் எல்லாத்தையுமே என்ன செய்வார், வளர்த்து விட்டுட்டே இருப்பார். அது வந்து பாரபட்சமே அவருக்கு கிடையாது. ஸோ அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி. அப்போ எட்டாம் இடத்துல தான் வி விபத்து அப்படிங்கிறது இருக்குது. ஆறாம் இடம்ங்கிறது நோய். ஸோ ஒரு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட இஷ்யூ ஏதாவது வந்தால் உடனே நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப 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 ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். முடிஞ்சால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. மனநிலை சரியில்லை அல்லது யார் கூடயாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் செல்ஃப் டிரைவ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக நைட் டைமில் நீங்கள் வந்து, அதாவது இந்த டைமில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து இது வரைக்கும் எப்படி இருந்ததோ அதை விட பல மடங்காக வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். அப்போது உங்களுக்கு நிற்க டைம் இல்லாமல் நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி டைம்லலாம் என்னென்னா உங்களுக்கே தெரியாது உங்களோட பாடி டயர்ட் ஆகிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்குது. அப்போ வந்து என்னென்னா நைட் டைம் ட்ராவலை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் இந்த டீலிங் ஏதாவது முடிக்க போகிறீங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் விஷயமா நைட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று, அதாவது நீங்கள் ட்ரைவ் பண்ணாமல் ஆக்டிங் டிரைவரை போடணும். அப்படி இல்லைன்னா சேஃப் ஜேர்னி, அதாவது ட்ரெயின், பஸ்ஸு அந்த மாதிரி ஃப்ளைட்டு அந்த மாதிரி சூஸ் பண்ணி போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களே ட்ரைவ் பண்ணி போகிறத அவாய்ட் பண்ணுறது, நைன்ட்டி பர்சன்டேஜ் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் இடம் திடீர்னு விபத்து கண்டத்தை கொடுத்துரும். இதில் வந்து இதில் மட்டும் கவனமாக இருக்கணும். மேச ராசியை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்கல் க்ரோத்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆனால் என்னென்னா ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செல்ஃப் டிரைவ் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார். பணம் வந்து நிறைய வரப்போகுது. ஐஸ்வர்யம் அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பணம் நிறையா வரும்போது நம்ம வந்து செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சரி அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு எல்லா விஷயமும் பண்ணுவீங்க, யோசிக்காமல் பண்ணுவீங்க. அதனால இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ராஜ யோகம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. புதையல், லாட்ரி அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஆறாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் வரக்கூடியது. அதாவது நாலாம் இடத்துக்கு அது மூணாம் இடமா இருக்கனால சொத்துக்கள், அதாவது ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கலாம் அல்லது ஒரு லேண்டு வாங்கியிருக்கலாம். இப்போ அதை வந்து நீங்கள் வீடு கட்டுறதோ இல்லை அடிஷ்னலாக இன்னொரு லேண்டு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம் சொத்துக்கள். அதே மாதிரி வெற்றியும் ஆறாம் இடம் தான். இந்த இதில் வந்து குரு பெயர்ச்சியில் நீங்கள் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறாம் இடம்ங்கிறது வெற்றியையும் குறிக்குங்க. அதனால் ரொம்ப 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 பிளான் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. ஆறாம் இடம்ங்கிறது சுபஸ்தானம் தான், ரொம்ப கெட்ட ஸ்தானங்களாம் இல்லை, சுபஸ்தானம் தான். ரெண்டாம் இடம்ங்கிறது பணம் தான். உங்களுக்கு குரு வந்து நிறைய பணங்களை கொடுக்க போகிறாரு. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த கணவன் மனைவி பிரச்சனைகளும் இப்போ சால்வ் ஆகும். பணம் வந்துட்டாலே எல்லா விஷயமும் சால்வ் ஆயிரும். எட்டாம் இடத்தை பார்க்குது. பெண்கள் தான் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க பழகுறீங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் வந்து உங்களை புரிஞ்சுக்கலன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க யாரை பற்றி சொல்லுவாங்க, உங்களுடைய சேஃப் சேஃப்காக மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க, இவங்க கிட்ட பழகாதீங்க அப்படிங்கிறது. ஏன்னா இந்த எட்டாம் இடத்தை பார்க்குது. நீங்கள் பிஸ்னஸ், அதாவது பத்தாம் இடத்தையும் பார்க்குது. பிஸ்னஸ்க்காக ட்ராவல் பண்ணக்கூடியதோ அல்லது வெளியில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் வீட்டில் பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக கணவர்கிட்டயோ அல்லது வீட்டில் பேரண்ட்ஸ்கிட்டயோ சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். எட்டாம் இடம்ங்கிறது அவமானம். ஸோ அவமானத்தையும் குரு என்ன செய்வார், வளர்த்துட்ருவார். அதனால் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக ரெண்டாம் இடத்துலேருந்து குரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. சோஷியல் மீடியா அப்படிங்கிற அந்த ஸ்தானத்தில் வந்து ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சோஷியல் மீடியாவில் முகம் தெரியாத நபர்கள்கிட்ட வந்து பழகாதீங்க. அங்கே உங்களுடைய அதாவது கேர் அப்படின்னு கொடு அந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் மயங்கிராதீங்க. இது மட்டும்தான். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் இருக்கும். ஏன்னா ரெண்டில் இருக்கனால குரு நல்ல விஷயங்களை தான் செய்ய போகிறாரு. படிப்பில் ஆர்வம் இருக்கும். காலேஜ் படிக்கக்கூடிய, அதாவது கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது மாணவிகள் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்க பார்க்கறதுனால நண்பர்களாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, டீச்சர்ஸு இவங்க கிட்டலாம் நீங்கள் பார்த்து பேசக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் முக்கியமானது. பத்தாம் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு படிப்பு முடித்தோடனே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறையும் பத்தையும் பார்க்குது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து என்னென்னா நல்ல வருமானம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கவர்மெண்ட் வேலையாக இருந்தால் லஞ்ச லாவண்யங்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அது எட்டாம் இடத்தை பார்க்கறனால அது ஒரு அவமானமாகவோ அல்லது அது ஒரு பனிஷ்மெண்ட்டாவோ மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அதனால அது பத்தாம் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அது உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. சனி வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. இப்போ குருவும் அதை பார்க்குது. ஸோ அதனால லஞ்ச லாவண்யங்களை தவிர்த்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அது ஒரு பனிஷ்மெண்ட்டில் போய் முடிஞ்சிடும். ப்ரைவேட்டாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து இவ்வளோ நாளாக ஒரு கம்பெனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அது வந்து கைகூடி வரும். அதே மாதிரி ஃபாரின் போகிறது, உத்தியோக விஷயமா வந்து உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குதுங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாய் வழி சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரும். மெயினாக உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருந்தாலே இந்த குரு பெயர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எக்கனாமிக்கலை பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாருங்க.